Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னுடைய வெயிட் லாஸ் செவ்வாய்க்கிழமையுடைய ரொட்டீன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஊற போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து நைட்டே வந்து வெந்தயம், ஜீரகம், கருஞ்சீரகம் இது மூணும் வந்து ஊற போட்டிருக்கேன். ஏன்னா அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்துச்சு, ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே வந்து சமைக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் வெளியே எடுத்து வச்சுருங்க. எப்பவுமே எந்திரிச்சோடனே அரிசி ஊற போடுறதே காய்கறிகள் வந்து என்ன சமைக்கிறதுன்னு எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு பிளான் இருக்கும். அந்த மாதிரி நைட்டே நான் யோசிச்சிருவேன், ஃப்ரிட்ஜில் என்ன காய் இருக்குது, அடுத்த நாள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து அவரும் நானும் வந்து பூஜை வேலை வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால சூப்பராக வந்து ஃப்ரெஷ்ஷாக தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு பூஜை வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து சமையல் வேலையும் நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த ஒரு வேலை மட்டும் பார்த்திங்கன்னா அப்புறம் அந்த வேலை நின்றும். அதனால் அந்த பக்கம் வந்து சமையல் வேலை நடந்துகிட்ருக்கு. என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஆக்சுவலாக காய்கறி பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் கேரட் போட்டு சாம்பார். இதுக்கு வந்து சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ண மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோவக்காய் என் பசங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். இது வந்து அவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு மட்டும் வச்சுருக்கேன், இன்னும் உள்ளே வச்சுருக்கேன். ஏன்னா அரை கிலோ கோவக்காவை நான் அப்படியே சமைச்சிட்டேன். ஏன்னா ஈவினிங் கேட்பாங்கன்ட்டு.
ஆப்பிள் கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டால்
கலரே சேஞ்ச் ஆகாது.
சேஞ்ச் ஆகாதா?
ஆமாம், இது வந்து சால்ட் வாட்ரு. இதுக்குள்ளே நம்ம போட்டு எடுத்தோம்னா உனக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. இப்போ ஆப்பிள் என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் இருக்கும்.
அப்படியா?
ம், கரிக்காது.
ஆனால் உப்பு கரிக்குமே.
ரொம்ப லைட்டாக. அதுக்குன்னு உப்பை வாரி கொட்டி வச்சோன்னா எப்படி?
நான் ஒரு ஸ்பூன் போட்டேனே.
உப்போட சாப்பிட்டதுக்குமே இது நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வந்து சால்ட் வாட்டரில் நீங்கள் வந்து டிப் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்து அமிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஈவினிங் வர வரைக்கும் வந்து உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அப்படியே அந்த கலர் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும்.
டைம் ஆயிடுச்சுன்னா
8:30.
இந்தாங்க குழம்பு, இது ஸ்நாக்ஸு, லஞ்ச் டவல், ஸ்பூனு.
பாய்.
லேக்கா பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு. பாய் சொல்லு.
இப்போ பசங்கள்லாம் நான் தான் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து வந்து தான் குடிக்கிறேன். ஏன்னா டைம் இல்லை மார்னிங் குடிக்கிறதுக்கு. இப்போ எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் என்ன ரெடி பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். ஓட்ஸ் வந்து நான் வச்சு என்ன செய்யலான்னு நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து ஒரு புது விதமான வந்து டிஷ் செய்ய போகிறேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு.
கொஞ்சமாக வந்து ஓட்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை மிக்சியில் கூட நீங்கள் ஆட் பண்ணி அடிச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் அப்படியேவும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு கொஞ்சமாக, அதுக்கப்புறம் ஒரு முட்டை, இதை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து என்னென்ன வெஜிடபிள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து சீக்கிரமாக வேகக்கூடிய காய்கறிகள் அந்த மாதிரி பார்க்கும்போது நான் கேரட் மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஆனியன் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு இட்லி மாவு பதத்துக்கு அந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப தண்ணியாகிடும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து குழி பணியாரம் தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் தோசை கூட இதில் ஊற்றிக்கலாம், இல்லை அடை மாதிரி கூட நீங்கள் வந்து தட்டி சாப்பிட்லாம். நான் வந்து இப்போ குழி பணியாரம் செய்ய போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு எப்படி சொல்கிறது, அதான் இட்லி மாவு பதத்துக்கு இல்லை போண்டா மாவு பதத்துக்கு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தான் பாருங்கள் இவ்வளோ தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடுறேன். ஏன்னா அந்த ஹோட்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஊறிட்டு சாஃப்டாக வரும். இப்போ வந்து நான் நெய்யில் தான் வந்து செய்ய போகிறேன். இந்த அளவுக்கு வந்து நெய் எடுத்திருக்கேன். இது உருகுன உடனே பார்த்திங்கன்னா எல்லா பார்ட்க்கும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருவேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நிறைய நான் சேர்க்கல, அது மட்டும்தான். அந்த எடுத்த நெய் மட்டும் எல்லாத்துக்குமே வந்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்துக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றுங்க. ரொம்ப ஃபில் பண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அந்த டேஸ்ட் உள்ளே இருக்கிற மாவு வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து கம்மியாகிடும். அதனால் சின்ன சின்னதாக ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா பொரிஞ்ச மாதிரி சூப்பராக இருக்கும். முட்டை போட்டிருக்கிறதால நல்லா கொஞ்சம் உள்ளெல்லாம் சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக சாப்பிட்டுட்டு எனக்கே வந்து ரொம்ப பிடிச்சது. நான் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இது கூட வந்து நீங்கள் சட்னி வச்சு சாப்பிடுங்க. நான் வந்து இன்றைக்கி சட்னி செய்யலை, அதனால் வந்து நீங்கள் அப்படியே தனியாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருந்தது. பட் வயிறு ஃபில்லிங்காக ஆகணும்னா ஏதாச்சும் கொஞ்சம் தொட்டு சாப்பிடும்போது வயிறு ஃபில்லிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு நான் குழம்பு ஊற்றி தொட்டு சாப்பிட்டேன். இது பார்த்திங்கன்னா பாப்பாங்களுக்கெல்லாம் கொடுத்து அமிச்ச பீஸ் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, 2-3 பீஸு. அதை சாப்பிட்டுட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டேன். அது வந்து ஒரு 11, 11:30 மணிக்கு அப்படி இருக்கும் சாப்பிட்டேன். இப்போ வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து நான் வந்து கோவக்காய் ஃப்ரை இருக்குது, பட் இருந்தாலும் ஈவினிங் பாப்பா வந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட வந்து கொஞ்சம் பொரியல் ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஏன்னா இன்றைக்கி முட்டை வந்து மார்னிங்கே சாப்பிட்டதால மதியம் முட்டை கிடையாது, அதனால் கொஞ்சம் வெஜிடபிள் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா கீரை பொரியல் தான் பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு வெங்காயம், நீங்கள் வெங்காயம் போடும்போதே கூட வந்து பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் இல்லை லேட்டாக வந்து ஆட் பண்ணியிருப்பேன். நல்லா வந்து நீங்கள் நான் வந்து அரைக்கீரை பொரியல் பண்ணுறேன், எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை இங்கே வந்து சால்ட்டு போட்டு அதை வந்து மூடி வைக்காதீங்க, அப்படியே ஓப்பன்லேயே வேகட்டும். நான் பார்த்திங்கன்னா இப்போ தான் லேட்டாக வந்து பூண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா வதக்கி விட்டு வேர்க்கடலை நல்லா வறுத்து அதில் கொட்டிடுங்க. வறுத்து பொடி பண்ணி கொட்டுங்க, சூப்பராக இருந்துச்சு. உண்மையாக வந்து எப்பவுமே பாசிப்பயிறு இந்த மாதிரி நம்ம வந்து பொரியலுக்கு ஆட் பண்ணுறோம் கூட்டுக்கு. நீங்கள் இந்த வேர்க்கடலை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வேர்க்கடலை ஆட் பண்ணுறதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன் ஆக்சுவலாக, அதனால தான் எடுக்கலை. இப்போ பார்த்திங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் வந்து கோவக்காய் பொரியல். இங்கே பாருங்கள், இந்த பொரியலில் போட்டிருக்கிற பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வேர்க்கடலை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஏதாவது சின்ன சின்ன டிப்ஸ் தான் வந்து தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பாப்பாங்களை கூப்பிட்டு வர போயிட்டேன். போயிட்டு பாப்பாங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களுக்கு தேவையானது எப்போவுமே நான் எப்போ கோவக்காய் செஞ்சாலும் அதை ஈவினிங் கண்டிப்பாக எடுத்து வச்சுருவேன். அது மாதிரி பாப்பாங்களுக்கு வந்து கீரையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால் சொல்லிவிட்டு அதையும் எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்றாங்க. அப்புறம் அந்த பணியாரமும் கொஞ்சம் வச்சுருந்தேன். ஏன்னா நான் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன்னா அதை குழந்தைங்களும் கண்டிப்பாக கொடுப்பேன். கொடுத்துட்டு கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு. ஏன்னா அவர் மதியம் லஞ்சுக்கு வரல, அதனால் வந்து அந்த சாப்பாடும் பாப்பாங்களுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டேன். இது வந்து பெரிய பாப்பா எடுத்துகிட்டு போனால் 4 பீஸில் 2 பீஸ் ரிட்டன் வந்துடுச்சு. ஏன்னு கேட்டால் பிரேக் டைமில் வந்து எனக்கு டைம் இல்லைம்மா, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதனால் எனக்கு பிரேக் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னால். சரி ஓகேன்னு அது பாருங்கள், இதுவில் போட்டதால் தான் கண்டிப்பாக சால்ட் வாட்டரில் போட்டதால் தான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தால் என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பாருங்கள். நெல்லிக்காய், அந்த தேன் நெல்லிக்காய் சொல்லுவாங்க இல்லையா அது. அதுக்கப்புறம் வந்து கருப்பட்டியா நல்லா ஏமாற்றிருக்காங்க இவரை. கருப்பட்டின்னு சொல்லி ஏன் தான் இப்படி ஏமாத்துறாங்கன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்தா உண்மையாக வெல்லம் எப்படி இருக்கோ அப்படி தாங்க இருக்குது, எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியல. அதான் உன்னை ஏமாற்றிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்களை சாப்பிட்றதுக்காக எனக்கு மட்டும் தேன் நெல்லிக்காய், கருப்பட்டியான், இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் மிச்சரு, அதுக்கப்புறம் வந்து லட்டு, இந்த மாதிரி முறுக்கு இப்படியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னை வெறுப்பேற்றுறதுக்காக வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லெமன் டீ போட போகிறோம்.
என்ன பண்ணுறது?
லெமன் வந்து இதில் வந்து ஆஃப் லெமன் போட்டாச்சு, கூடவே வந்து புதினா போட்டாச்சு. இதில் வந்து நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து சியா சீட்ஸ் வந்து ஊற வச்சு இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா அடிக்கடி வந்து நம்மளால் ஊற வைக்க டைம் இருக்க மாட்டேங்குது, இல்லை ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, அதான் மெயின். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சியா சீட்ஸை ஊற வச்சு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து லெமன் டீ வந்து ஆட் பண்ணி, சாரி டிகாஷன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு கலர் தெரியும் பாருங்கள், லைட்டாக டிகாஷன் வந்து ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க, இல்லைனா கசக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து ஹனி ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து தேவையான அளவுக்கு ஹனி ஆட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஒரு 3/4 ஸ்பூன் அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். லெமன் டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் மாற்றிக்கிறேன்.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டுது.
பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாக நல்லா வந்து லெமன் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொத்தமல்லி புதினாலாம் வச்சு நல்லா சூப்பரான ஒரு சட்னி பண்ணிட்டேன். இதுக்கு வந்து தோசை தான். எப்போவுமே எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் வந்து வாரத்தில் 3-4 நாள் தோசை இருக்கும், 2-3 நாள் சப்பாத்தி இருக்கும். இன்றைக்கி வந்து தோசை இருக்கிற மாவெல்லாம் காலி பண்ணியாச்சு. இப்போ வந்து பசங்கள்லாம் 2 பேரும் எக்ஸாம் டைமுன்றதால கொஞ்சம் அப்படியே விழுந்து விழுந்து படிப்புன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி படிச்சுட்ருக்காங்க.
இந்தா அங்கே ஒரு ஆளுக்கு சாப்பிடாமே வச்சுங்குது, சாப்பிட. சரி சரி,
எனக்கு வந்து இன்றைக்கி எதுவும் செய்யலை, நானும் ஒரே ஒரு தோசை தான். அந்த ஒரு தோசைலையும் பசங்களுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி அவர் பாத்திரம் கழுவி தரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரத்தை மட்டும் சேர்த்து வச்சுட்டு நான் வந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாப்பா கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலான்னு கிளம்பிட்டேன்.
படித்து முடிச்சாச்சா? தூங்கலாமா? தூங்கலாமா?
No. 11 o'clock. 11 o'clock. 11 o'clock.
11 o'clock நீ தூங்கு, பாப்பா தூங்குனா அவ்வளோதான்.
Okay ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோடைய வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி பாப்பா தூங்கலாம்.
வேறு ஏதாவது டிப்ஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பை.
நீலம் எப்படி?